தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, வாழ்க, தமிழ் வாழ்க, தலைவர் கலைஞர் வாழ்க, தன்மான தலைவர் தளபதி வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, வாழ்க,
ரயில் நிலைய பலகையில் எழுதப்பட்டிருக்கும் ஹிந்தி வார்த்தையை கருப்பு மையால் அழித்த திமுகவினர். ரயில் நிலையத்தில் நடந்த பரபரப்பு காணொளி. மத்திய அரசின் அலுவலகமான நெல்லை பாளையங்கோட்டையில் புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என தமிழக அரசு மறுப்பு தெரிவித்திருக்கும் நிலையில் ஹிந்தி மொழியை கட்டாயப்படுத்தக்கூடாது என்றும் திமுக தலைவர்கள் வலியுறுத்தி பேசி வரும் நிலையில் நெல்லை பாளையங்கோட்டையில் திமுகவினர் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். முன்னதாக மத்திய அரசின் அலுவலகமான பாஸ்போர்ட் அலுவலகத்தில் திமுகவினர் போராட்டம் நடத்துவதாக அறிவித்திருந்தனர். பாதுகாப்புக்காக அங்கு ஏராளமான காவல்துறையினர் ஈடுபட்டிருந்த நிலையில் பாஸ்போர்ட் அலுவலகத்திற்கு வராத திமுகவினர் திடீரென பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தில் குவிந்து அங்கிருந்த பெயர் பலகையில் இருந்த ஹிந்தி எழுத்தை கருப்பு மையால் அழித்து தமிழ் வாழ்க என முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு வருவார்கள் என எதிர்பார்க்காததால் அதனை காவல்துறையினரால் தடுக்க முடியவில்லை. இதுகுறித்து விசாரணை மேற்கொண்ட ரயில்வே காவல்துறையினர் ஆறு பேர் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளார்களாம்.